பகுத்தறிவு. பகுத்தறிவுனாலே மக்கள் பலர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. பகுத்தறிவு அப்படின்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். இதோ இந்த பேனா என் கையில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பேனா, அவ்வளவுதான். ஆனால் இந்த பேனா தயாரிப்பதற்கு என்னென்ன மூலப்பொருட்கள் தேவைப்பட்டது, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிளாஸ்டிக்கு, மேலே மூடி, மூடிக்கு ஒரு கலரு, உள்ளே எழுதுறதுக்கான ரீபிள், ரீபிளுக்குள்ள மை, மைக்கு மேலே நிப்பு, அந்த நிப்பு என்னதுன்னா ஒரு உலோகம் நிப்பு. இப்படி பல்வேறு பொருட்கள் சேர்ந்தது தான் பேனாவாக உருவாகுது. இதை நம்ம பார்த்த உடனே சிந்திச்சு நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறது தான். இதில் என்னென்ன ஒரு பொருளை எடுத்தால் இதில் என்னென்ன இதெல்லாம் என்னென்ன மூலப்பொருட்கள் அடங்கி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கூட பகுத்தறிவு தான். இந்த பேனாவை செய்கிறதுக்கு தேவையான பொருள், மூலப்பொருட்கள் பிளாஸ்டிக்கு, மற்ற இது உள்ள சமாச்சாரங்கள், அதுபோக இது செய்கிறதுக்கான மிஷினரி, அதை செய்வதற்கான வேலையாட்கள், அவங்களுக்கான சம்பளம், இப்படி பல பல விஷயங்களை சேர்ந்து தான் ஒரு பேனாவாக நம்ம கைக்கு வந்து சேருது. ஒரு பொருள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்மளுடைய சிந்தனை திறன் கொண்டு சிந்தித்து அறிந்து கொள்வதும் பகுத்தறிவு என்பதாகத்தான் வரும். இன்னொரு உதாரணம் சொல்லணுதா இருந்தால், நாம் தினமும் சாப்பிடுகிறோமே சாப்பாடு, அதில் என்னெல்லாம் இருக்கிறது? சோறு சாப்பிடுகிறோம்னா சோறு, குழம்பு, கூட்டு, ரசம், மோர், இப்படி பல. சோறு, சோறுக்கு அரிசி தேவை மூலப்பொருள். அந்த சோறை உண்டாக்குறதுக்கு சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும். அப்புறமா நெருப்பு, அடுப்பு, நெருப்பு வேணும். அதுமாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பு, கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கடுகு, உளுத்தம் பருப்பு, எண்ணெய், இப்படி எல்லாமே தேவைப்படும். அது மாதிரி ஒரு பொரியல் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் வாழைக்காயோ ஒரு வாழைக்காய், அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள், எண்ணெய், அடுப்பு, சட்டி, இதையெல்லாம் நாம் விரிவாக தெரிந்து கொள்வது தான் பகுத்தறிவு என்பதாகும். ஆகவே மக்களை, பகுத்தறிவு என்று சொன்னால் கடவுள் மறுப்பு மட்டும்தான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரக்கூடிய வீடியோக்களை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.